கைலை அறக்கட்டளையின் வட்டெழுத்து பயிற்சியில் இணைந்துள்ள அனைத்து மாணவர்களுக்கும் அடியேனின் திருவடி வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய எழுத்து மெய்யெழுத்தான இட், அதன் உயிர்மெய் எழுத்தான ட, டா, டி, டி, டு, டு, டே, டே, டை, டோ, டோ. இந்த டா வரிசையானது பார்த்தீங்கன்னா டா, பா, மா, யா இந்த நான்கு எழுத்துக்களுமே வட்டெழுத்துக்களை சின்ன சின்ன குறியீடுகள் மாறுபாட்டில் தான் நமக்கு தெரியுது. அதனால் பேசிக் வடிவம், அதோட அமைப்பு ஆகியவற்றை நம்ம கூர்மையாக ஞாபகம் வச்சுக்கணும். வட்டெழுத்துக்கள் இந்த நான்கு எழுத்துக்களுமே படிப்பதற்கு ஒரே போல்தான் அமைப்பாக இருக்கும். ஆகவே டா வரிசையும் பின்வரும் பா, மா, யா இதை நாளையும் கவனமாக கற்று வச்சுக்கிறது முக்கியம். அதன் அடிப்படை இந்த டா பார்த்தீங்கன்னா தமிழில் வர டா சி போல வடிவத்தில் இருக்கும். ஆங்கில எழுத்தான சி போல வடிவத்தில் தான் ஆரம்ப கால தமிழிலிருந்து வட்டெழுத்து வரம் வளர்ச்சி அடைந்து வரக்கூடிய நிலையில் நம்மளுக்கு டா இப்படி தான் கிடைக்கிது. ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் டா இப்படி தான் இருக்குது. அப்போ இது டா அப்படின்னு நம்ம எழுதுவோம். ஆனால் வளர்ச்சி அடைந்த பிறகு இப்படி தான் கிடைக்குது. ஒரு நல்ல யூ வளர்ச்சி அடைந்த ஆங்கில எழுத்தான யூ அப்படிங்கிற இதில் கிடைக்குது. அதனால் நம்ம ஒரே யூனிவர்ஸ் ஃபார்மேட்டுங்காட்டி இந்த யூ அப்படிங்கிற எழுத்தை வச்சுக்கிறோம். இதுதான் டா, இட்டு மன்னிக்கும், டா, டா, டி, டி, டு, டா, டி, டி, டு, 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 தே, தே, டை, டோ, டோ. இப்படித்தான் இந்த டா வரிசை நமக்கு கிடைக்கிறது. டா வரிசையில் பெருசாக சேஞ்சஸ் கிடையாது, அதிகமான மாறுபாடுகள் நமக்கு தென்படுவதில்லை. இந்த டூ வந்து நேர்கோடாக தான் கிடைக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த எழுத்துக்களில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சா சூலாக பார்த்துருக்கோம். இந்த சுழி அமைப்பு சுழிச்சு வர்றது இதோட நிற்கும். இது வந்து நெடில குறிக்கக்கூடிய சுழி வந்தால் நெடில், கோடு வந்தால் குறில் அப்படிங்கிற இடத்துல டா வரிசை கிடைக்கிறது. டா வரிசையில் நம்ம முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த யூ மாதிரி இருக்கும், இல்லை ஆரம்ப கால கட் கல்வெட்டுகளில் சி மாதிரி இருக்கும். இது ரெண்டுமே Is equal to டா. இப்படி வந்தாலும் டா தான், யூ வந்தாலும் டா தான். பா மா அப்படிங்கிற எழுத்துக்களுக்கெல்லாம் சின்ன சின்ன வேறுபாடுகள் இந்த குறியில முன்பக்கமும் பின்பக்கமும் நமக்கு தென்படுகிறது. அது போக போக டா பா அப்படிங்கிற எழுத்துக்களில் என்ன மாறுபாடுகள் வருங்கிறது பா மா யா அந்த வரிசையை பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்குவோம். சி போன்ற அமைப்பு வந்தாலும் யூ போன்ற அமைப்பு வந்தாலும் டா அப்படிங்கிற வார்த்தை தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். இன்றளவில் இந்த சிந்தனையை தொடர்ந்த அனைத்து மாணவர்களுக்கும் நன்றி. இன்னொரு எழுத்தில் மூன்று சுழி நாவை நாம் சிந்திப்போம் இன்னொரு வீடியோவில். நன்றி, திருவடி வணக்கம்.
இதுக்கு தான் கார்த்திக் கூப்பிட்டுக்கிறேன்.